காத்திருந்த நேரம் மாறி பூக்கும் நேரம் வரும். நீ பூத்து காய்த்து கனி கொடுத்து வாழ்க்கை மாறிவிடும். மனசே அலையாதே, மனசே கலங்காதே, மனசே திகையாதே.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் தானியேல் அதிகாரம் ஒன்று இறை வார்த்தை பதினெட்டு. உம்முகத்தை நாடுகிறோம், எம்மை வெட்கத்துக்கு உள்ளாக்காதீர். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் யாருடைய முகத்தை நாடி நம்முடைய வாழ்வை ஒப்படைக்கின்றோம்? இறைவனுடைய முகத்தை நாடி நம்முடைய வாழ்வை ஒப்படைத்திருக்கின்றோம். ஒரு நாளும் அவர் நம்மை வெட்கமுற விடமாட்டார். இந்நாள் வரைக்கும் நம்மை கருத்தாய் காத்து வந்திருக்கின்றார். போகின்ற இடத்திலெல்லாம் பாதுகாப்பை கொடுத்திருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் நாம் சாப்பிடுகின்ற உணவின் தேவையை அவர் சந்தித்திருக்கின்றார். இப்படியாய் நம்மை விசாரிக்கிற தேவனுடைய முகத்தை பார்க்கிற நாம் ஒரு நாளும் எந்த இடத்திலும் எவர் முன்பதாகவும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. இறைவனை மட்டும் நம்புவோம். அவரை நம்பியே வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். God bless you.